Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.
அந்த மண்டபத்தை எடுக்கலான்னு அந்த சித்தாள் வந்து மண்டபத்தை எடுத்தால் உள்ளுலேருந்து மட்டிப்பால் புகை பூமியிலேருந்து வருது. ஐயா இங்கே என்னவோ பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த கல்லை தூக்கிட்டு பார்த்தா அந்த மண்டபம், மண்டபத்துக்கு கீழே முனிவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. வாட்டம் தவிர்க்கும் வள்ளி நாயகின்றார். உங்களுக்கு எவ்வளவு வாட்டம் இருந்தாலும் ஒரு முறை வள்ளிக்கு போய் மலைக்கு போயிட்டு வந்தா மாறி போயிடுங்கிறார். நான்கு இடங்களிலே முருகப்பெருமான் திருவடி பட்டதாம். நாலு இடம், தேவர் தலையில, வேதத்தில, இந்த வெங்காடு எங்கன்னா வள்ளி மலையில பட்டுதான். பம்பாயில ஒரு சகோதரி கேட்குறாங்க, சாமி ஏன் சாமி கல்யாணம் பண்ணி தான் குழந்தை பெற்றுக்கணுமா, கல்யாணம் பண்ணாமல ஏம்மா இந்த விபரீத புத்தி உங்களுக்குன்னு கேட்குறார் சாமி. சிவபெருமானுக்கு நான்கு சக்திகள்: அருள் சக்தி, போர் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி. திருமணம் செய்து கொண்டால் ரெண்டு காலில் நடக்கிற மாதிரி, திருமணம் இல்லாமல் வாழ்வது ஒரு காலில் நடக்கிற மாதிரி. கருத்து வேறுபாடுங்கிறது சாப்பாட்டில் உப்பு மாதிரி இருக்கணுமா, சண்டை போட்டுக்கிறதுங்கிறது உப்பு மாதிரி, அளவுக்கு மேலே போனால் சாப்பிட முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தி, அதே மாதிரி ஒருத்திக்கு ஒருவன், அது மாதிரி வாழறதாம்மா சிறப்புன்னு வாரியார் சாமி சொல்கிறார். ஒருத்தருக்கே ஒருத்தின்னு சொன்னீங்களே, ஏன்டா வள்ளி தெய்வ யானைன்னா?
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா வணக்கம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அருகாமையில் காட்பாடிக்கு திருவலம்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கேருந்து அஞ்சு மைலில் மேல்பாடின்னு ஒரு ஊர், அது பக்கத்தில் வள்ளிமலை என்று ஒரு ஊர். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ, வீடும் சுரர்மா முடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழும் கழலே என்று அருணகிரியார் சொல்லுகிறார். நான்கு இடங்களிலே முருகப்பெருமான் திருவடி பட்டதாம். நாலு இடம், தேவர் தலையில, வேதத்தில, இந்த வெங்காடு எங்கன்னா வள்ளி மலையில பட்டுதான். வள்ளி மலை, நம்ம வந்து தேவர் தலையை பார்க்க முடியாது, வேதத்தின் மறையை நம்ம தேட முடியாது, வள்ளி மலையை எல்லாரும் பார்க்கலாம்.
வள்ளிமலை பார்க்கலாம்.
வாரியார் சின்ன பையனா போகும்போது முருகப்பெருமான் திருவடி வைத்த இடத்திலே நான் எப்படி என் காலை வைப்பேன் என்று கால் கூசியதுங்கிறார். அந்த வள்ளியம்மையாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே திருப்பணி செய்து குடமுழுக்கு விழா செய்கிறார். எப்பயும் ஆகஸ்ட் பதினஞ்சு திருவண்ணாமலையில் சுவாமிக்கு பிரசங்கம் எப்பவும் இருக்கும். அவருக்கு அதுக்கப்புறம் இருபதாம் தேதி வள்ளிமலையில் கும்பாபிஷேகம் ஏற்படுத்தார். முப்பதாயிரம் தேவை. அப்போ முப்பதாயிரம் பெரிய அமௌண்ட்டு. சுவாமி திகைக்கிறார்கள், கையில் பத்தாயிரம் ரூபா தான் இருக்கான். கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். இருபதாயிரம் தேவைப்படுது சிந்தனை. அப்புறம் அங்கே ஆகஸ்ட் பதினஞ்சு பன்னெண்டுலேருந்து ஒன்று எப்போவும் திருவண்ணாமலையில் பேசுவாங்க. திருவண்ணாமலை சொற்பொழிவு பேசிட்டு இறங்கினார். நண்பர் வந்தார், என்ன யோசிக்கிறீங்கன்னார். இந்த மாதிரி நான் சென்னைக்கு போகணும், எனக்கு வழி. ஏன் கவலைப்படுறீங்க, என் கார் எடுத்துன்னு போங்க. உங்களுக்கு காரு, எனக்கு வேறு கார் இருக்குது, நான் உங்களுக்கு கார் தரேன்னார். அப்புறமா அவர் எனக்கு நேராக சென்னைக்கு போவேன்னா வேலூரில் கொஞ்சம் இந்த கும்பாபிஷேக வேலை வேலூர் போகணும், வேலூர் போயிட்டு சென்னை போகிறேன். நீங்கள் சாமி நீங்கள் எப்படி வேணாலும் போங்க, என் காரை எடுத்துன்னு போங்கன்னாராம். அப்புறமா எனக்கு இருபதாம் தேதி வள்ளிமலையில் கும்பாபிஷேகம், அந்த வேலை விஷயமா ஒரு ஒரு நாளைக்கு உங்கள் கார் நான் வச்சுக்க, தாராளமாக வச்சுங்க சாமின்னாராம். கார் கொடுத்தவர் பேர் சுப்பிரமணியம்மா, ஓட்டுறவர் பேர் ஆறுமுகமா, அவங்க கம்பெனி வந்து கார்த்திகேயன் பஸ் ஓனரா. எல்லாம் முருகன் பேராக இருந்தது எனக்கு, முருகனே வந்து உதவி செஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கார் எடுத்து உபயோகப்படுத்துகிறாராம். அடுத்த நாள் முருகனை வைத்து தினம் வழிபடுவார்கள். அப்போ வழிபாடு செய்யும்போது நாளைக்கு பூஜை முடிஞ்ச உடனே பெரும் தனந்தர்கிட்டலாம் ஆளுக்கு ரெண்டாயிரம், ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு அஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி சொற்பொழிவு செஞ்சு அந்த கடனை தீர்த்து விடணும் அப்படின்னு நினச்சின்னு பூஜையில் உட்கார்றாராம். ஒருத்தர் விமான நிலையத்திலேருந்து நேராக சாமி கிட்ட வர்றார், திருச்சியில் இருக்கிறவரா. நேராக வந்து சா சாமியே வணக்கம் அப்படின்னாரு. என்ன என்ன அப்படின்னு நியூஸ் பேப்பரில் பார்த்தா வள்ளிமலையில் கிருபானந்த வாரியார் குடமுழுக்கு விழான்னு போட்டிருந்தது. நான் அவசரமாக இப்போ நான் திருச்சி போகணும், எனக்கு உங்களை சென்னையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு உடனே டிரைவரை கேட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு ஒரு பேப்பரில் ஒரு ப பணத்தை சுற்றி சாமி கையில் கொடுத்தாராம். பிரித்து பார்த்தா பத்தாயிரம் ரூபா இருந்தது. நான் முருகன்கிட்ட கண்ணீர் விட்டேன். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு அஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். எனக்கு வீடு தேடி வந்து சாமி பணத்தை கொடுத்தார். கடவுள் கொடுத்தாருன்னு இல்லாலும் எப்படியோ யார் மூலமாக, நான் இன்னும் கடவுள் நேராக கொடுக்குற அளவுக்கு தவம் பண்ணலை, யாரோ எங்கேயோ பார்த்துட்டு அவர் நேராக போகிறவர் என்கிட்ட வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தார். இந்த முருகன் கருணை நினைத்து நான் கண்ணீர் விட்டு பூஜை செய்தேன்னு சுவாமி சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த வள்ளிமலை, அந்த வள்ளிமலைக்கு என்ன சிறப்பு என்றால், சுவாமி திருப்படி செய்கிறாங்க. வைத்திய பூபதி என்று அங்கே தமிழ் வைத்தியர், அவர்கிட்ட இவர் பொருள் கொடுத்துறார். அந்த ஊர் ரொம்ப இப்போவும் அப்படி தான் இருக்குது, காடும் வனமாக இருக்குமே தவிர ஓட்டல்களோ இதுவோ பெரிய இது கிடையாது, சின்ன ஊர் தான். அந்த மக்கள் எல்லாம் அந்த காலத்தில் டெலிஃபோன் கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது, ரொம்ப சின்ன ஊர். சாமி வந்து பல ஊர்களில் போயிட்டு இவருக்கு பணம் அனுப்புவார். அங்கேருந்து படி செஞ்சு கொண்டு போகிறார். புது படி போடுறாங்க, பழைய படியெல்லாம் எடுத்து புது படி போடுறாங்க. நடுவிலே ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தை எடுக்கலான்னு அந்த சித்தாள் வந்து மண்டபத்தை எடுத்தால் உள்ளுலேருந்து மடிப்பால் புகை பூமியிலேருந்து வருது. அவங்க சித்தாள் கொத்தாள்லாம் மயக்கம் போட்டு விழுறாங்க, என்னடா இது பூமியிலேருந்து புகை வருது, பயந்துட்டாங்க. அப்புறமா அவர் கீழே அவர் வைத்திய பூபதி அவரை கூப்பிட்டு, ஐயா இங்கே என்னவோ பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த கல்லை தூக்கிட்டு பார்த்தா அந்த மண்டபம், மண்டபத்துக்கு கீழே முனிவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரோ தாடி வச்சு சாமியார்கள் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ இந்த மண்டபத்தை பிரித்தா அவங்க பேரில் விழும். இது என்ன பெரிய வம்பா போச்சு, வாரியார் ஊர் ஊராக பிரசங்கம் ஒன்று போயிட்டார், நம்மளை இந்த வம்பில் விட்டுட்டு போயிட்டாருன்னு அந்த மூடி அப்படியே வச்சுட்டு ராத்திரி இப்போ மாதிரி தொலைபேசியெலாம் கனெக்ஷன் கிடைக்காது உடனடியாக. இவர் என்னடா இந்த என்ன பண்ணுறதுடா, வாரியார் சாமி கடிதம் எழுதலான்னு எழு கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கடிதம் எழுதலான்னு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். இரவு அவர் கனவிலே சித்தர் கனவுல வந்தாராம். அப்பா, அது சித்தர்கள் வாழ்கிற மலை, அந்த மண்டபத்தை அப்படியே விட்டுடு, நீ மேற்கொண்டு எல்லா திருப்பணியும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். அவர் அந்த மண்டபத்தை பிரிக்கவே இல்லை. இன்றைக்கும் போனால் அந்த மண்டபம் படி எல்லாம் புதுசாக இருக்கும், ஒரு மண்டபம் பழசாவே இருக்கும். சித்தர் மண்டபம்னு வைத்திருக்கார்கள். இப்போ யாரும் அது வழியாக நடந்து போகிறதில்லை, ஏன்னா கீழே சித்தர்களுக்காக வளைஞ்சு போகிறார்கள்.
ஆகையினால அப்படி ஒரு வலிமை வாய்ந்த மலம். இன்னொன்று, எந்த முருகன் கோயிலும் அப்படி கிடையாது. மேலே பெரிய மலை, அதை குடைவர கோயில். குடவர கோயில்னா கட்டுமானம் கிடையாது. திருச்செந்தூர் வந்து சந்தன மலைன்னு பேர். சா சுவாமி இருக்கிற திருச்செந்தூர் இடம் வந்து கட்டுமானம் கிடையாது, அது சந்தன மலைன்னு பேர். மற்ற கோயில் வெளியில் இருக்கிற கோபுரம்லாம் கட்டுமானம், முருகன் இருக்கிற இடம் சந்தன குடவர கோயில். அது மாதிரி வள்ளி மலையில் பெரிய பாறை, அதை குடஞ்சி இருக்கும். சுவாமி இது நாளைக்கு வேணுமேன்ட்டு அந்த பாறைக்கு மேலே ஒரு ஸ்தூபி கட்டினார், வாரியார் கட்டினார். அந்த ஒரு கோயில் அடையாளம் தெரியணுன்ட்டு அந்த பாறைக்கு மேலே இப்போ ஸ்தூபி வாரியார் கட்டினார். அதை குடவரை கோயில். அந்த கோயில் வாட்டம் தவிர்க்கும் வள்ளி நாயகின்றார். உங்களுக்கு எவ்வளவு வாட்டம் இருந்தாலும் ஒரு முறை வள்ளிக்கு போய் ம மலைக்கு போயிட்டு வந்தால் மாறி போயிடுங்கிறார்.
ஐயா, இப்போ நம்ம திருமணம் பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதாவது நம்மள நமக்கு மேலே இருக்கிற அந்த இறை சக்திக்கான திருமணமே இந்த எதுக்காக அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த திருமணம் சம்பந்தமாவே வந்து வாரியாரிடம் ஒரு பெண் இடக்கு முடக்கா சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
பம்பாயில் ஒரு சகோதரி கேட்குறாங்க, சாமி ஏன் சாமி கல்யாணம் பண்ணி தான் குழந்தை பெற்றுக்கணுமா, கல்யாணம் பண்ணாமலே ஏம்மா இந்த விபரீத புத்தி உங்களுக்குன்னு கேட்குறார் சாமி. அது வந்து ஒழுக்கத்துக்கு தவறுமா? திருமணம் செய்து வாழ்வது மனித வாழ்க்கை, திருமணம் இல்லாமல் வாழ்வது விலங்கு வாழ்க்கை. விலங்குகளுக்கு திருமணம் கிடையாது. இன்னொன்று, குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு மட்டும் அல்ல திருமணம். ஆடு மாடுலாம் கல்யாணம் பண்ணினா குழந்தை பெற்றுக்குது. நாம் அது இருந்தோம்பி இல்வாழ்க்கை வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்தினர்களை உபசரிக்கணும், பிறருக்கு உதவி வேள்னா உபகாரம். உபகாரம் செய்வதற்காகத்தான் திருமணம் செய்து கொள்ளணும். ஏன் தனியாக இருந்து செய்யக்கூடாதான்னு தோணும். ஒரு ஆண் தனியாக இருந்தார்னா அவரே பாவம் ஹோட்டலில் சாப்பிட்றார், நம்ம போய் ஏன் கஷ்டம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பெண் தனியாக இருந்தால் உலகம் பழிக்கும். நம்ம அப்பா மா அப்பா மகள் என்று நினைத்தாலும் உலகம் ஏன் இந்த கிழவன் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிறார், ஏதோ அந்த அம்மாவுக்கு த தவறாக பேசும். ஒரு அதனால தான் சிறுத்தொண்ட நாயனார் வந்த சிவபெருமான் பெண்கள் தனியாக இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் கோயிலில் இருக்கிறேன், நீ அங்கே வாங்கன்னு சொல்லிட்டாராம். அது மாதிரி இப்போ அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது. இதெல்லாம் அவர் வேதத்தில் இப்படி இருக்குது, திருக்குறளில் இப்படி இருக்குது, இது இதனால் திருமணம் செய்யணும் அப்படிலாம் சாமி சொல்லு. அம்மா, திருமணம் செய்து கொண்டால் ரெண்டு காலில் நடக்கிற மாதிரி, திருமணம் இல்லாமல் வாழ்வது ஒரு காலில் நடக்கிற மாதிரி, ஊனமாயிடும் வாழ்க்கை. அதனால் ஆண் பெண் சேர்ந்து வாழணுமா. கருத்து வேறுபாடுங்கிறது எப்பவுமே உண்டு. அந்த கருத்து வேறுபாடுங்கிறது சாப்பாட்டில் உப்பு மாதிரி இருக்கணுமா. சண்டை போட்டுக்கிறதுங்கிறது உப்பு மாதிரி, அளவுக்கு மேலே போனால் சாப்பிட முடியாது, இல்லவே இல்லைனாலும் சாப்பிட முடியாது. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னுவாங்க. அதனால் ஊடல் என்று வள்ளுவர் அதை அழகாக சொல்லுவார். கடைசி திருக்குறளே அதுதான் சார், கூடி முயங்க பெரியன்னு வரும். ஊடுதல் காமத்துக்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முயங்க பெரியன்னு, அதான் கடைசி திருக்குறள். அது மாதிரி இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் டைவர்ஸ் வரலும் போயிடுறாங்க. அப்படிலாம் போகக்கூடாது, பிரிஞ்சு வாழக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி, அதே மாதிரி ஒருத்திக்கு ஒருவன், அது மாதிரி வாழறதாம்மா சிறப்புன்னு வாரியார் சாமி சொல்கிறார். அது மாதிரி ஒருத்தியும் ஒருவனாக வாழணுங்கிறதுக்காக தான் ஆண்டவன் இப்படி காமிச்சிருக்கிறார். அப்புறம் ஏன் சாமிக்கு ரெண்டு பெண்டாட்டின்னு கேட்குறாங்க. ஒருத்தருக்கே ஒருத்தின்னு சொன்னீங்களே, ஏன்டா வள்ளி தெய்வ யானைன்னா, இது சக்தி கிடையாது, இது ஆற்றல். நான் சொன்னேன் இப்போ இச்சா சக்தி, கிரியாசக்தி என்ற ஞான சக்தி. முருகனை வணங்கினால் இந்த மூன்றும் வரும். நமக்கு ஒரு பொருளை விருப்பம் இல்லை, இப்போ விருப்பம் இல்லைன்னா இந்த தொழில் செய்ய மாட்டோம். கிரியை ஒழுங்காக செய்யணும்னா ஞானம் உதவி செய்யணும். அது மூன்றுக்கும் அதிபதியாக இருப்பது தத்துவம்.
நாம் இப்போ நான் குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, நாம் எப்படி இருக்கோமோ அப்படி தான் குழந்தைகள். அதுக்காக நாம் திருமணம் செய்து வாழ்ந்தால்தான் அதை பார்த்து குழந்தைகள் வாழ்வார்கள் என்று சிறு திருமணம் செய்து காட்டினார். அதனால் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே என்று ஞானசம்பந்தர் சொல்றார். இந்த மாதிரி சுவாமி எடுக்கடா உமாதேவியோட இருக்குன்னா இந்த உலகமெல்லாம் நல்லா எதற்காக நல்லபடி வாழறது. வை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை கண்ணில் நல்ல அகுதூறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அருள் சக்தியாக விளங்குகிறார். நான் சென்ற ஒரு முறை சொல்லும் போதே சொல்லியிருக்கிறேன், சிவபெருமானுக்கு நான்கு சக்திகள்: அருள் சக்தி, போர் சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி. அருள் சக்தி உமாதேவியார், போர் சக்தி துர்க்கை, கோபசக்தி காளி, புருஷ சக்தி ஸ்ரீமன் நாராயணர். நாராயணர் வந்து சக்தியிலே ஒன்று ஸ்ரீமன், அதான் அரியல்லால் தேவி இல்லை என்பார் அப்பர் சுவாமி. சிவபெருமான் என்பவருடைய புருஷ சக்தி வந்து ஸ்ரீமன் நாராயணர். அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுபோல் ஆண்டவனுக்கு திருமணம் இல்லை, திருமணம் செய்து காட்டி அருளியார். ஒன்றும் இல்லை, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவர் வாத்தியார் கேட்குறார், அஞ்சு மூணு எவ்வளோன்னு கேட்குறார். அந்த பையன் முழிக்கிறான். அப்போ வாத்தியார் சொல்லி கொடுக்கணும் இல்லை, கையில் இந்த விரலை எடுத்துப்பா, அஞ்சு விரல் காட்டுப்பா, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு அஞ்சு விரல், இந்த கையில் மூணு காட்டுப்பா, ஒன்று ரெண்டு மூணு, இங்கே மூணு விரல், இங்கே அஞ்சு விரல். இப்போ கூட்டுன்னு சொல்லுவார், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லி கொடுப்பார். இந்த பையன் நேராக வீட்டுக்கு போய், அம்மா எங்கள் வாத்தியார் கூட விரல் விட்டுதாம்மா என்றார். மாணவர்களுக்காக விரல் விட்டார். ஆசிரியருக்கு அஞ்சு மூணு எட்டுன்னு தெரியாதா? மாணவனுக்கு தெரியணுமேங்கிறதுக்காக கா ஆசிரியர் விரல் விட்டு எண்ணியது போல சாமி திருமணம் செய்து காட்டி அருளினார். சாமிக்கு திருமணம் தேவையில்லை, நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்து காட்டி அருளினார். அதனால் எல்லா கோயில்கள்லையும் இந்த திருமணம் நடைபெறும்.
Studio green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.